அழகு போட்டி நடக்கிறது என்றால் உடலை பார்த்து மட்டுமல்ல, அறிவை பார்த்து. அப்துல் கலாம் ஒரு முறை சொன்னார், I am not handsome, நான் பெரிய அழகன் அல்ல, but I can give my hands to somebody who wants my help. என்னுடைய உதவி யாருக்கு தேவையோ அவர்களுக்கு கரம் நீட்டுவேன், நான் அழகன் அல்ல. எல்லாரும் கேட்பாங்க, நீங்க எந்த அழகு யாரு? ஐஸ்வர்யா அழகுன்னுவான், குஷ்பு அழகுன்னுவான், தேவயானை அழகுன்னுவான். ஆனா அவங்க அம்மா அழகுன்றது அவனுக்கு தெரியறதில்லை. தன்னை பெற்ற தாய், தன்னுடன் பிறந்த சகோதரிகள் அழகும் அறிந்து நிறைந்தவர்களை விட்டு விட்டு யாரையோ எங்கேயோ இருக்க இருக்கிறதெல்லாம் அழகு அழகுன்னுவான். அவ்வளவு கேவலமாக விட்டது. அழகு என்பது உடலில் அல்ல, அவன் செய்கிற தொண்டில், அவனுடைய அறிவில். அப்படித்தான் நாகர்கோயில்ல ஒரு அது ஊனமற்றவர் என்பதை நம்முடைய டாக்டர் கலைஞர்கள் மாற்றி ஊனமுற்றவர் என்று பேசக்கூடாது, மாற்றுத்திறனாளிகள், திறனாளிகள், மாற்றுத்திறனாளி என்று சொல்ல வைத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அப்படி எத்தனையோ மாற்றுத்திறனாளிகள் சாதித்து கொண்டிருக்கிறார்கள். முன்ன மாதிரி இல்லைங்க அந்த வெக்கப்படுறது கூச்சப்படுறலாம். இந்த பிள்ளைய, சின்ன பிள்ளைய, அவனுடைய சகோதரி தைரியமூட்டி தைரியமூட்டி தாழ்வு மனப்பான்மையை குறைத்து அவனை வாழ்க்கையில் வெற்றி பெறச் செய்கிற அந்த டைலாக் பூரா பிரமாதமான டைலாக், வாழ்க்கையில் நம்பிக்கையை ஊட்டுகிற டைலாக், ஒவ்வொன்றும் அற்புதமான டைலாக். அந்த தம்பி, அதுவும் படம் எடுக்க வந்தவங்க நவீன் சீதாராமன், பாலா சீதாராமன், லெனின் பாபு, மூன்று பேரும் அண்ணன் தம்பிகள். தம்பி உங்க குடும்பம் நல்லா இருக்கணும் தம்பி, நல்லா இருக்கணும். அண்ணன் தம்பிங்க மூணு பேரும் என்னை பார்க்க முந்தா நாள் வந்தாங்க. ஒருத்தர் ஏதோ ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றார், அப்போலோ ஹாஸ்பிட்டல். ஒருத்தர் வக்கீல், ஒருத்தர் அமெரிக்காவில் நடிக்கிறார், திரையுலகில் தான் இருக்கார். அவர் சொன்ன வார்த்தை, இந்த கதையை அவர் சொன்னார், அந்த டெல்லிங், ஸ்டோரி டெல்லிங் மெத்தட், அதை சொல்லுகிற விதம் என்னை மிக கவர்ந்தது. அந்த தம்பி தமிழ்நாட்டில் படம் பண்ண போறான், அதான் என் லட்சியம், அமெரிக்கா எனக்கு முக்கியம் அல்ல, நான் நினைத்தால் மாதத்துக்கு ஒரு முறை தமிழகம் வந்து என் தாய் நாட்டை பார்த்து விட்டு தமிழை பேசிவிட்டு தான் போகிறேன் என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த கதை, இந்த கதையை எனக்கு ஒரு ஒரு பத்து லைன் சொன்னார். அவருக்கு அந்த அறிவு திறன் இருக்கிறது, இயக்குகிற திறன் இருக்கிறது. எனக்கு ஏன்னா இப்படிப்பட்டவங்க வந்தா தமிழ் சினிமா செழிக்கும்.
சில புரோக்கர் மாதிரி வந்துக்கிட்டு ஒரு நாற்பது பர்சன்ட் பேர் அடுத்தவனை ஏமாற்றி பிழைக்கிறதுக்குன்னே சினிமா இருக்கு. சினிமா கெட்டு போனதுக்கு காரணம் இந்த ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஏதாவது தின்னு எவனாவது ஏமாற்றி எந்த அசிங்கத்தையாவது தின்னு வாழ்ந்தா போதும்னு நினைக்கிறான். அதனால்தான் சினிமா கொஞ்சம் கெட்ட பேர். ஆனால் சினிமா லட்சியம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். அந்த லட்சியம் உள்ளவர்களால் தான் இன்றைக்கு சினிமா போற்றி புகழப்படுகிறது. அதுவும் தமிழ் சினிமா புனிதமானது, அற்புதமானது. அதை கொண்டு செல்கிறவர்கள் நியாயமானவர்களாக இருக்க. இவர்கள் கூட யாரோ ஒருவரிடம் ஏமாந்து போயிருக்கிறார்கள், பெரும் பொருட்ச பொருளை இழந்திருக்கிறார்கள். ஆனால் சளைக்கவில்லை. அவரை பற்றி சொன்னாங்க, ஆனா ஒரு வேண்டுகோள், அதை பற்றி பேரெல்லாம் சொல்ல வேண்டாம், ஏமாற்றாதீர்கள். ஒரு பத்து நாளைக்கு நல்லா இருக்கலாம், அன்னைக்கு உனக்கு சோறு கிடைக்கலாம். அடுத்தவனை ஏமாற்றி பிழைப்பவன் நீண்ட காலம் நன்றாக இருந்ததால் சரித்திரமே கிடையாது. ஆகவே நல்லது, நல்ல சினிமா, அற்புதமான சினிமா. நாம் எத்தனை பேரை வாழ வைக்கிறோம்? இந்த மூன்று சகோதரர்கள் வந்தார்களே, எத்தனை தொழிலாளிகள் வாழ்ந்திருக்கிறார்கள், எத்தனை கலைஞர்கள் வந்திருக்கிறார்கள். ஆக அப்படி பிறரை வாழ வைப்பதற்காக தான் தயாரிப்பாளர். பல தயாரிப்பாளர் காணாமல் போனார்கள். முன்னூறு படம் தயாரிக்கிறாங்கன்னா இருநூத்தி எண்பது பேர் காணோம், ஒரு இருபது பேர் தப்பிச்சு நிற்கிறாங்க. ஆக அப்படி இருக்கிற சினிமாவில் துணிச்சலோடு இந்த சினிமாவில் நான் வெற்றி பெறுவேன் என்ற நோக்கத்தோடு அண்ணன் தம்பிகள் மூணு பேரும் ஒற்றுமையாக இருந்து, அதில் பாலா சீதாராமன் வந்து கவிஞர், வழக்கறிஞர் அந்த கவிஞர், மூன்று அண்ணன் தம்பிகளை ஒன்னா இருந்து கலந்து பேசி காரியம் செய்யறாங்க. திட்டமிடுதல் அற்புதம், திட்டமிடுதல் அற்புதம். நான் இங்கே ஒன்றை சொல்ல வேண்டும். ஒரு முறை ஒரு விழா நடக்கிற போது எங்களுடைய திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் பொருளாளர் சந்திரபாஸ் ஜெயின், அவர் ஃபைனான்சியர் அண்ட் ப்ரொடியூசர், இப்போ தயாரிப்பாளர் சங்கத்தில் பொருளாளராக இருக்கார். நல்ல மனிதர். நிறைய படங்கள், நூற்றுக்கு மேற்பட்ட படங்கள் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கார். அவர் ஒரு படம் எடுத்தார், தலைவா. அந்த தலைவா படத்துக்கு